ஆரத்தியேகர் மாதிரி பரவாயில்லப்பா கும்பிட்டு என்ன பத்து அணையாம எரியாம துடிச்சுட்டு இருக்க என் பாசதீவோ அணைஞ்சிட்டு இருக்கு நல்லதுதான் இது

என்னதுனாடி ஒரு திருட்டு கூட்டமா இருக்கு மற்ற பகல்ல ஓடுற ரயில் அத்தனை பேரோட கண் முன்னாடி கொள்ளடிச்சிருக்கானா அது சாதாரண விஷயம் இல்ல இது இந்த கேங்கோட லைஃப் பிளான தான் இருக்கும் ஜாக்கிரதையா பாத்துங்க நான் உடனே போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுவேன்

மீட்டக்கூடிய அளவுக்கு லட்ச லட்சமா பணம் எப்படி கிடைச்சிருக்கோம் போனார் திருந்தாம திருடனா ஒரு கொள்ள கூட்டத்துக்கே தலைவனாவா திரும்பி வந்திருக்காரு ஆமா இது இது திருட்டு பொருளே தான் தொட்டு தாலி கட்டினவர் ஒரே காரணத்துக்காக அவர் மேல இருக்க பழியின் தண்டனையும் அவர் விட்டுனா அவன் இப்பதான் தச்சு ஓடிப்பான் நீ சேர்ந்த இதுயோ கட் கட் இப்போ அவரு புரிஞ்சீங்க கண்ணல பட்டவ எல்லாம் புள்ளேன்னு நினைக்கிறீங்க ஆனா அவங்க ஐல் கெட் தட் بلاக்கட் செய்து வேண்டப்பா ஹ என்ன சொல்றீங்க அவர் போலீஸ் கிட்ட மாட்டிக்க கட்டு கால துள்ளிக்கிட்டு ஆழ முட்ட வந்த பிடிப்பேன் கொம்புர் ரஞ்ச பொடிப்பேன் நான் தான் ஒன்ன விட மாட்டேன் பிடிச்சா விடுகுதா பொடி பொடிதா எழுதுதா டுண்ண டுண்ண டவு டுண்ண டுண்ண டுண்ணை தள்ளிக்கட்டு கால ட்டு ஆளே முட்டவர் வேள கொட்டு புட்ட பால நான் தான் குடிபட மாட்டே குடிச்சா திமிருவே பால பழச்சா நிமிருவே போது ஒரு குட்டி சிங்கம் எட்டி போனால் நான் பெட்டி பாம்பு கொட்டு பார்த்தால் வரும் பெட்டி பீம்பு அடுங்குவேன் எட்டி போல் முழங்குவேன் நானா அந்த பக்கம் போனால் என்ன அந்த பக்கம் வளைப்பேன் ஐயோ பாவம் சின்ன தம்பி உன்னை கண்டு சேரிப்பே ஜல்லிக்கட்டு கால துள்ளிக்கிட்டு ஆறா முட்ட வந்த பிடிப்பேன் கொம்பு ரெண்ட பொடிப்பேன் நான் தான் ஒன்ன விட மாட்டேன் குடிச்சா பழ மு <laughs> <laughs> கள்ளத்தரத்தில் நீ கண்ணன் போல தட்டி கேட்க ஒரு ஆளும் இல்லை கட்டி போட ஒரு நூலும் இல்லை உனை நான் அடக்குவேன் உடனே அடக்க ஊழி எண்ணம் வைத்தால் குன்றை கூட சாய்க்குமே கட்டுப்பட்டால் வாழை மாற மீண்டும் மீண்டும் சாய்க்குமே சொல்லிக்கட்டு கால அற தொள்ளிக்கட்டு ஆழ முட்ட வந்த பூடிப்பேன் கொம்பு ரெண்டாவே திமிவே பார்க்கப்படும் <laughs>